வணக்கம். தாளிப்பு வடகம் செய்ய இன்றைக்கி ஒன்றரை கிலோ சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே உளுந்து நூறு, கடலைப்பருப்பு நூறு, வெந்தயம் ஐம்பது, கடுகு நூறு, பூண்டு நூறு கிராம், மிளகு கொஞ்சம்தான், நிறைய வேணாம், மஞ்சத்தூள், சீரகம் நூறு, பெருங்காயம் கட்டி பெருங்காயம் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, விளக்கெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம். வெங்காயத்தை மிக்சியில் போட்டு பல்சர் மோடில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்குங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, பல்சர் மோடில் ஒன்றும் பாதியமாக அரைங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பொடிச்ச வெங்காயத்தோட பூண்டு நூறு கிராம் பூண்டை தட்டி சேர்த்துக்குங்க. அரைக்க வேணாம், கல்லில் தட்டி எடுத்துக்குங்க. உளுந்து நூறு, கடலைப்பருப்பு நூறு, கடுகு நூறு, வெந்தயம் ஐம்பது, சீரகம் நூறு, பொடிச்சு வச்ச பெருங்காயம், மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகும் லேசாக தட்டி வச்சுருக்கேன், முழுசாக போடலை, ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கிறேன். கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. இது சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கா இந்த ப்ரொசீஜர் பண்ணிங்கன்னா மறுநாள் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சுருங்க. காலையில் பார்ப்போம். காலையில் திறந்து பார்ப்போம். நல்லா ஊறி வந்திருக்கு. நேற்று மூடி வைக்கும்போதே மேலே கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ அதுவும் நல்லா ஊறி வந்திருக்கு.
இப்போது எல்லாத்தையும் நல்லா கலக்கி கையில் விளக்கெண்ணெய் எடுத்து தேய்ச்சிக்கின்னு உருண்டை பிடிச்சி தட்டில் வைக்க வேண்டியது தான். ஆரம்பத்தில் உருண்டை ரவுண்டாக க்ரிப்பாக வராது, லூஸாக தான் இருக்கும். காய காய நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருண்டையாக நல்லா வந்துடும். முதல்ல கொஞ்சம் உடைய தான் செய்யும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சு வெயிலில் ஒரு பத்து நாளைக்கு காய வைக்கணும். காலையில் வச்சு சாயந்தரம் எடுக்கணும். பத்து நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்து நாள் காஞ்ச பிறகு இந்த மாதிரி உருண்டை கருப்பாயிடும், நல்லா க்ரிப்பாக இருக்கும். எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது கீரை, சாம்பார், காரக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.